ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது Kavins all in one. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயங்க. அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது இல்லத்தரசிகளுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது பாலிருந்து வெண்ணெய் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது என்ன புதுசாக எல்லாருமே சொல்லியிருக்காங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மைதாங்க, எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் உங்களுக்கு சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, அதாவது வெண்ணெய் எடுக்கிறதுக்கு என்ன வேணும்? பால் ஆடை. இதை வந்து எல்லாருமே எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதை வந்து சேவ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது சேவ் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். டெய்லி அன்றாடம் நம்ம வந்து வீட்டில் காய்ச்சுற பால்லேருந்து அந்த ஆடையை எடுத்து பிரித்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அதை வந்து நம்ம பட்டர் ஆக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாம் நடக்கிறதுக்கு குறைந்தபட்சம் ஒரு மாதம் ஆகுங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எப்படி குறைந்த பாலில் அதிக ஆடைகள் சேர்க்கலாம், ரொம்பவே குயிக்காக ஒரு 10 டேஸில் வந்து நம்ம எப்படி நிறைய ஆடைகள் சேர்க்கறது பாருங்கள். நான் காட்டுற அளவுக்கு வெண்ணெய் எடுக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு மாதம் அளவாவது நம்ம வந்து ஆடையை ஸ்டோர் பண்ணி வைக்கணும். பட் நான் எப்படி 10 நாளில் இந்த ஆடையை வந்து சேவ் பண்ணி வச்சு இந்த மாதிரி இவ்வளோ அளவுக்கு வெண்ணெய் எடுத்தேன் அப்படிங்கிறத தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் வீடியோவில் காட்டுற அளவுக்கு பட்டர் எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு 10 நாள் தான் ஆச்சு. அதாவது பால் ஆடைகளை கலெக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு 10 நாள் தான் ஆச்சு. அது எப்படின்னு வீடியோவோட லாஸ்ட் எண்டில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வெண்ணெய் எடுத்ததுக்கப்புறமா அதை இந்த மாதிரி ஐஸ் வாட்டரில் கழுவணும். அப்போ தான் அதில் இருக்க பால் எல்லாமே நல்லா போகும். ஆஸ் யூஷுவல் தாங்க, பால் ஆடையை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2 நிமிஷம் அதை வந்து கிரைண்ட் பண்ணேன். வெண்ணெய் இல்லாமல் மேலே வந்து அது ஃபுல்லாகவே பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு பட்டர் எடுத்தேன். இப்போ எனக்கு தேவையான அளவு மட்டும் நான் எடுத்து உருக்கிக்கலாம், உருக்கி நெய்யாக்கலாம் அப்படின்ட்டு இதை வந்து கடாயில் சேர்த்துருக்கேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக ஒரு எல்லோ கலரில் சூப்பராக இருக்குன்னு பார்க்கும்போது எடுத்து சாப்பிட்ணுன்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னு எனக்கு தெரியும்.
இந்த மாதிரி பட்டர் எல்லாம் உருகுனதுக்கு அப்புறமா அதில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு முருங்கை இலை ப்ளஸ் ஒரு கொத்து கருவேப்பிலை இதை நான் ஆட் பண்ணுறேன். அப்புறமா ஒரு வத்தல் சேர்த்துக்கிறேன். இது எதுக்கு அப்படின்னா அப்போ தான் நெய் வந்து ஒரு டேஸ்ட் கிடைக்கும், அதுக்காக. இது எல்லாமே அந்த நெய்யில் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் நெய் வந்து கரெக்டான பதத்துக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். சின்னதாக ஒரு பீஸ் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஃபைனலாக கொஞ்சமாக மோர் சேர்த்துக்கிறேன். மோர் ஊற்றுனா மட்டும்தாங்க அந்த ஸ்மெல் வரும், அதாவது நெய் ஸ்மெல் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக ஃபைனலாக கொஞ்சமாக மோர் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நுரையெல்லாம் வந்து அதை அடங்கினதுக்கப்புறமா ஆற வச்சு ஒரு பவுலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அந்த டிப்ஸ் என்னன்னு நான் சொல்கிறேன் வாங்க. இது வந்து சுத்தமான நாட்டு மாட்டு பாலுங்க. இது வந்து ஈவினிங் நான் 1 லிட்டர் வாங்கி வச்சுட்டேன். வாங்கின உடனே இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி அந்த பாலோட கொழுப்பு எல்லாமே மேலே வந்து சேவாகிருக்கும். இது தெரியுது இல்லையா, இது எல்லாமே அந்த கொழுப்பு தான். இது பார்த்திங்களா, மேலே தெரியுற அந்த கொழுப்பு எல்லாத்தையுமே ஒரு பவுலில் நம்ம எடுத்துடலாம். இதை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ திக்காக இருக்குது அப்படின்னு. இது எல்லாத்தையுமே ஒரு கரண்டி வச்சு நம்ம ஒரு பவுலில் எடுத்துடலாம். பாலை காய வச்சு அதில் இருக்க ஆடையை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வெண்ணெய் எடுக்கணும் அப்படின்னா ரொம்ப நாளாகும். இந்த மாதிரி செய்கிறனால நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகாது. விதின் 10 டேஸில் நம்ம நிறைய வெண்ணெய் எடுத்துடலாம். எல்லா கொழுப்பையுமே நம்ம ஒரு பவுலில் எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது அப்படின்ட்டு. இதை அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். காய்ச்சும் போது இன்னுமே திக்காகும். இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். அதுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஒரு பவுலில் சேர்த்து அதை ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் ஃபஸ்ட் டைம் வைக்கும்போது மட்டும் கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணி கலந்து உள்ளே வச்சிடலாம். அதுக்கப்புறம் தயிர் சேர்க்க தேவையில்லை. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது ஈஸியாகவே சீக்கிரமே நம்ம நிறைய வந்து ஆடைகள் சேர்க்க முடியும். அதை வச்சு நம்ம நிறைய வெண்ணெய் எடுக்க முடியும்.
இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் அனுபவத்தை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்ட்ஸ் மூலமாக. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கங்க. Thanks for வாட்சிங்.